வணக்கம். நம்மளுடைய மனது ஒரு நிமிடத்துல எவ்வளவு தூரம் பயணிக்க முடியும் அப்படின்னு இந்த கவிதையில பார்ப்போம். தூங்கி விழித்தொரு நாள் காணவில்லை என் மனதை. வீட்டிற்கு வெளியே வந்து வான்முகில்களின் விளிம்புகளிலே தேடினேன். அருகே இருந்த மரக்கிளைகளிலும் செடி கொடிகளின் பசுமையிலும் பார்த்தேன் காணவில்லை என் மனதை. கருமேகங்களுக்கு பின்னால் களவாணி போல் ஒளிந்து கொண்டு அவ்வப்போது தனது முகத்தை காட்டும் ஆதவனின் ஒளியிலும் கண்டேன் காணவில்லை என் மனதை. வீசும் காற்றின் விசும்பல்களிலும் மழைத்துளிச் சாரல்களின் குளிர்ச்சியிலும் வானவில்லின் பரவசத்திலும் பார்த்தேன் காணவில்லை என் மனதை. சற்றே கடந்து செல்கையில் என் கண்முன்னே வந்த ஏரிகளிலும் குளங்களிலும் நீரோடைகளின் பாய்ச்சல்களிலும் நீந்தியும் பார்த்தேன் காணவில்லை என் மனதை. மாலை மயக்கும் வேளையிலும் மலர்கள் மொட்டு வெடிக்கும் சத்தத்திலும் பகல் முழுவதும் பயணித்து கூடுகளுக்கு உறங்க வரும் குருவிகளின் கீச்சு கீச்சு சத்தத்திலும் தேடி பார்த்தேன் காணவில்லை என் மனதை. கருமை போர்த்திய இரவு வந்து விட்டதால் வானில் கடைவிரித்த விண்மீன் கூட்டங்களின் நடுவிலும் அருகே இருந்த வெள்ளி நிலவுக்கு விரல் நுழைத்தும் பார்த்தேன் காணவில்லை என் மனதை. தேடி தேடி அலுத்தவனாய் சலித்தவனாய் கட்டிலில் படுத்துக்கொண்டு அகண்ட வானத்தை ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருந்தேன் என் மனம் எங்கே போயிருக்கும் என்று. அப்பொழுது என்னுள்ளே ஆத்மா குரலிட்டது, நான் இங்கேயே இருக்கின்றேன், உன் மனமும் என் மடியிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றது, கவலை வேண்டாம், சரியான நேரத்தில் சரியான பாதையில் உன்னை வழி நடத்துவேன் என்று ஒரு குரல் கேட்டது. அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், என் மனம் எங்கேயும் தொலையவில்லை, எனது ஆத்மா உள்ளே அழகாய் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது என்று. நன்றி.